கிடப்பிலே கிடந்தாலும் கூட அன்றைக்கு காமராஜருடைய காலத்திலே வாகன வசதி இல்லாத காலங்கள். அன்றைக்கு மேலே எப்படி சென்றிருப்பார்கள், எப்படி அந்த 2 கிலோமீட்டர் சுரங்கப்பாதை, மலைக்கு நடுவிலே சுரங்கப்பாதை அமைத்து வாய்க்கால் கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு 25 அடி அகலத்துல பெரிய வாய்க்காலா வருது மலை மேல. இந்தெல்லாம் வாய்க்கால் மலை சரிவுல வாய்க்கால், வாய்க்கால சரிவு இதெல்லாம் சரிவு. நிக்கிறக்கே பயமா இருக்குதுங்க. நிக்கிறது எப்படி சரியான குழி, இங்கிருந்து பார்த்தா ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்துக்கு குழியே தெரியுது பூரா. அந்த இதுல தண்ணி வர்றதா நமக்கு இந்த இடத்துக்கு இன்னைக்கு வருது. அந்த அப்படியே தண்ணி வந்து பல மைல் கிலோமீட்டர் தூரம் 4-5 இடங்களிலே கனால்களிலே அந்த மலை அடிவாரத்துக்குள் நுழைந்துதான் வருகிறது. அந்த தண்ணியானது மேலாறிலிருந்து, மேலாறு இருக்கிறது, கீழாறு, மேலாறு, இன்னும் நிறைய ஆறுகள், அதில் சின்ன சின்ன ஆறுகள் உற்பத்தியாக இருக்கிறது. நீர் இருப்பும் வைத்திருக்கிறார்கள். தேக்கி வைக்கின்ற வசதிகள் அங்கே இருக்கிறது. நிறைய கட்டமைப்புகளை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள் அன்றைய காலத்தில். அதெல்லாம் சரியான ஒரு திட்டமிட்டு அன்றைக்கு இருந்த மத்திய அரசோடு அவர்கள் காங்கிரஸ் ஆட்சி இருந்த காலத்தில் அவர்கள் அதை பயன்படுத்தி நமக்கு அதை இன்றைக்கு பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். தூணுவாரி பெருவாரி பள்ளத்திலிருந்து நேரு சுரங்கத்தொழியே தண்ணி இறக்குறாங்க கீழே. அதெல்லாம் எப்படி இறக்குறாங்கன்னு கற்பனைக்கு நமக்கு எட்டாது. நாம் என்ன சொல்லலாம், வரப்புல சண்டை போடுவோம், வாய்க்காலுக்கு சண்டை போடுவோம், இங்க இருக்கிறவங்க சண்டை போடுவோம். ஆனா அங்கெல்லாம் அந்த வேலையை செய்தவர்களை நன்றி மறவாமல் நாம் அவர்களுக்கு நன்றி செலுத்துகிற தினமாகத்தான் இன்றைக்கு நாம் இங்கே செலுத்துகிறோம். இன்றைக்கு அரசு விழாவாக பொள்ளாச்சியிலே நடைபெறுகிறது. அங்கு அரசு விழா நடந்தாலும் கூட நாம் அங்கு பங்கேற்கவில்லை. இருந்தாலும் நாம் இங்கே செய்ய வேண்டும் என்று நேற்று மதியம் உடனடியாக அந்த செய்தியை செய்தியிட்டு அவசர தகவலாகத்தான் இன்றைக்கு செய்யப்பட்டது. பெரும்பாலும் யாருக்கும் தெரிவிக்கப்படவில்லை. அடுத்த ஆண்டிலிருந்து இன்னும் இதை கூடுதலாக இன்னும் சிறப்பாக அனைத்து விவசாயிகளுக்கும் தெரியப்படுத்தி துண்டு பிரசுரங்கள் கொடுத்து தெரியப்படுத்தி நாம் இதை போற்றி கொண்டாட.
வணக்கமுங்க. இதுதான் தொட்டில் பாலம். அதாவது வந்து ஆழியாருக்கு பின்னாடி மங்கி ஃபால்ஸ் சரியா எத்த ஹைட் மலைன்னு பாருங்க. இந்த ஹைட் மலையை இதில் வந்து அப்படியே பாருங்க, ஆழியாறு தெரியுதுங்களா? தண்ணி நிற்கிற தேக்கம். அதுக்கு இந்த பக்கம் மங்கி ஃபால்ஸ் மேலே வந்து தண்ணி கடந்து கொண்டு வரக்காக பாருங்க ஒரு பாலம் போட்டிருக்காங்க. எவ்வளோ பெரிய பாலம்னு பாருங்க. அருவி கீழே போகுதா பாருங்க. அதுக்கு அடுத்தது இந்த மலை எவ்வளோ ஹைட்டுங்க. இந்த பாலம் பாருங்க இப்படியே. இது இப்போ நாங்கள் நிற்கிறது தண்ணி காண்டூர் கால்வாய் தண்ணிக்கு மேலே தான் நிற்கிற பாலம். அதாவது வந்து மூடாக்கு பாலம்ங்க. ஏர்போர்ட் நிற்கிது தெரியுதுங்களா? இப்படியே போய் அந்த மலையில் பழையபடி ஏறி அந்தல போகுதுங்க. மிகப்பெரிய நம்ம முன்னோர்களுடைய அறிவு சார்ந்த இதெல்லாம் யோசிக்கிறதுக்கே டைம் இல்லைங்க. எவ்வளோ சூப்பராக பண்ணிக்கிறாங்கன்னு பாருங்க. இது பாருங்க, இது அருவி மங்கி ஃபால்ஸ் அருவி வருது. ஏர்போர்ட் தண்ணி வெளியே போகிறக்கு ஏர்போர்ட் எப்படி வச்சுக்கிறாங்க பாருங்க. இந்த நம்ம நிற்கிற பாலத்தில் தான் காண்டூர் கால்வாய் தண்ணி கிராஸ் ஆகுதுங்க. இந்த மலையில் வெளியே அந்தல இருந்து சுரங்கத்தில் வந்து இந்த கேப்பு வந்து பாலமாக கட்டி மூடாக்கு போட்டு அந்த எடுத்துக்கிறாங்க. அன்னைக்கு எடுக்கலைங்க. இதெல்லாம் டேம் கட்டையிலே போட்ட ஐடியாங்க. இன்னைக்கு வந்து நமக்கு வந்து தண்ணி எப்படி அளந்து கொடுக்குறேன்னு கேட்குறாங்க நம்ம அதிகாரிங்க. ஒன்றுமே புரியலைங்க. இதையெல்லாம் செஞ்ச முன்னோர்களை நம்ம வணங்குறதா என்னன்னே புரியலைங்க. தெய்வம்னு தான் சொல்லணுங்க அவங்கள.